வணக்கம் உறவுகளே. வலம்புரி பத்திரிகையில் வெளியாகி கொண்டிருக்கும் என் சோக்கன் அவர்களின் கட்டுரை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடி ஒன்று, அடி இரண்டு முடிவடைந்து விட்டது. இன்றைக்கு அடி மூன்று, அடாவடி கோட்டை, அமெரிக்க உளவுத்துறை, சிஐஏ வரலாறு. இதெல்லாம் கூட பரவாயில்லை, இத்தனை கஷ்டங்களையும் பொறுத்து கொண்டு டொனோவன் உள்ளிட்ட உளவாளிகள் திரட்டி அனுப்புகிற தகவல்கள் சரியானபடி ப பயன்படுத்தப்படவில்லை. ஏனோ பேப்பர் படிப்பது போல் அதை புரட்டிவிட்டு மூலையில் வீசுவதுதான் வழக்கமாக இருந்தது. இதையெல்லாம் பார்த்த டொனோவன் வெறுத்து போய்விட்டார். அமெரிக்க அரசியல்வாதிகள், ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், பொதுமக்கள் என யாருக்கும் உளவுத்துறையின் முக்கியத்துவம் அவசியம் புரியவில்லையே என்று வேதனைப்பட்டார் அவர். இந்த சூழ்நிலையிலும் டொனோவன் தனது முயற்சிகளை கைவிடவில்லை. உளவுத்துறைக்கு கூடுதல் பலம் வேண்டும், அதன் நடவடிக்கைகள் கண்டு பிடிப்புகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருந்தார். அப்போதுதான் ஜப்பான் அமெரிக்காவை சீண்ட தீர்மானித்தது. பேர் துறைமுகத்தில் திடுதிப்பென்று புகுந்து ஒரு ஆட்டம் ஆட்டிவிட்டு போய்விட்டார்கள். பேர் துறைமுக தாக்குதல் அமெரிக்கர்களை ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள் தள்ளியது. நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாம் சௌகரியமாக பாதுகாப்பாக இருக்கிறோம் என்கின்ற உணர்வை உடைத்து கொஞ்சம் மினக்கெட்டால் அமெரிக்காவை கூட யாரேனும் அடித்து சாய்த்துவிட முடியும் என்று புரிய வைத்தது. அந்த பய உணர்வை சரியாக பயன்படுத்திக் கொள்ள தீர்மானித்தார் டொனோவன். இதைத்தான் நாங்கள் இத்தனை நாளாக சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒரு பலமான உளவுத்துறை இருந்திருந்தால் இப்படி ஒரு திடீர் தாக்குதல் நடந்திருக்குமா என்று கேள்வி கேட்க வித கேட்கும் விதத்தில் கேட்டார். முதல் முறையாக டொனோவனின் வார்த்தைகளை மரியாதையோடு கவனிக்க தொடங்கியது அமெரிக்க அரசாங்கம். அவர் சொல்வது போல் நமது உளவு படையை வலுவாக்கும் அவசியம் என்று இப்போது அவர்களுக்கு புரிந்தது. இன்றைக்கு ஜப்பான், நாளைக்கு வேறு யாரோ. அமெரிக்காவின் விரோதிகள் உலகம் முழுக்க இருக்கிறார்கள். வருங்காலத்திலே அவர்களில் யாரும் இப்படி ஒரு தாக்குதலில் ஈடுபடாதபடி தடுக்க வேண்டும் என்றால் அமெரிக்காவை சுற்றிலும் கண்கள் வேண்டும். யார் எந்த பக்கம் அசைந்தாலும் அது நமக்கு எதிரான அசைவா என்று கவனித்து எதிர் நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என்றார் டொனோவன். இந்த காலகட்டத்தில் அமெரிக்காவும் இரண்டாம் உலகப் போரில் குதித்து விட்டதால் அபாயம் மேலும் அதிகரித்தது. இதை சமாளிப்பதற்காக சிஓஐ அமைப்பு வலுப்படுத்தப்பட்டது. ஆனால் இந்த வேலைக்கு சிஓஐ போதாது, இதைவிட பலமான இன்னொரு விசேட உளவு அமைப்பு வேண்டும் என்றார் டொனாவன் டொனோவன். பேர் காஸ்பர் அதிர்ச்சி இன்னும் விலகி இருக்காத சூழ்நிலையில் டொனோவனின் இந்த கருத்தை அமெரிக்க அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. சிஓஐ உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஓராண்டு முடிகின்ற சூழ்நிலையில் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இராணுவ உத்தரவின்படி O S S Office of State Strategic Service என்கின்ற இன்னொரு உளவு அமைப்பு உருவாக்கப்பட்டது. இதன் தலைவராக வில்லியம் டொனோவன் அறிவிக்கப்பட்டார்.
ஆனால் இப்போது முழு குடுமியையும் டொனோவன் கையில் கொடுக்க அரசாங்கம் விரும்பவில்லை. ஆகவே ஓ எஸ் எஸ் உலகப் போருக்காக உருவாக்கப்பட்ட தற்காலிக அமைப்பு மட்டுமே என்று தெள்ளத் தெளிவாக அறிவித்து விட்டார்கள். அது மட்டுமல்ல, ஏற்கனவே அமெரிக்காவின் உள்நாட்டு விவகாரங்களை கவனிப்பதற்கு காவல்துறை, எஃப் பி ஐ போன்ற அமைப்புகள் இருந்தன. அவற்றுக்கு இந்த புதிய அமைப்புக்கும் அதிகார போட்டி வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஓ எஸ் எஸ் வெளிநாடுகளின் நடவடிக்கைகளை மட்டும்தான் உளவு பார்க்க வேண்டும் என்று ஒரு கட்டுப்பாடு விதிக்கப்பட்டது. இதை பற்றியெல்லாம் டொனோவன் அவ்வளவாக அலட்டிக் கொள்ளவில்லை. அவர் எதிர்பார்த்தபடி சகல அதிகாரங்களுடனும் ஓர் உளவுத்துறை கிடைத்து விட்டது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் இதனை நிரந்தரமாக செயல்படும் ஒரு அமைப்பாக மாற்றிவிடலாம் என்று உறுதியாக நம்பினார் டொனோவன். ஓ எஸ் எஸ்ஸுக்காக அமெரிக்க இராணுவம் மற்றும் பிற துறைகளில் பணியாற்றி கொண்டிருந்த மிகச்சிறந்த உளவுத்துறை நிபுணர்கள் ஒன்று திரட்டப்பட்டார்கள். இவர்களும் இவர்களிடம் பயிற்சி பெற்ற மற்ற ஜூனியர்களும் அமெரிக்காவின் வெளிநாட்டு உளவு பணிகளை தொடர்ந்தார்கள். இந்த குழுவினர் அமெரிக்காவின் எதிரி நாடுகளின் ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் நுணுக்கமாக அலசினார்கள். அவர்களுடைய படைபலம், வருங்கால திட்டங்கள், அவர்களால் வரக்கூடிய அபாயங்கள் என்று சகலதையும் தொகுத்து அரசாங்கத்துக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். வருங்கால சிஐஏயின் அடித்தளம் டொனோவன் உருவாக்கிய இந்த ஓ எஸ் எஸ் தான். அதனால் தான் டொனோவனை சிஐஏயின் தந்தை, அதாவது ஃபாதர் ஆஃப் சிஐஏ என்று அழைக்கிறார்கள். டொனோவன் காலத்தில் உளவு பணி என்பது அதி புத்திசாலிகள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு வேலையாக கருதப்பட்டது. இதனால் அமெரிக்காவின் மிகப்பெரிய பல்கலைக்கழகங்கள் களங்களில் பட்டம் பெற்று வந்தவர்களுக்கு மட்டும்தான் ஓ எஸ் எஸ்ஸில் வேலை கிடைத்தது. முக்கிய பதவிகளும் அவர்களுக்குத்தான் தரப்பட்டன. பின்னர் சிஐஏயின் ஆரம்ப நாட்களில் கூட இந்த நிலைமை தொடர்ந்தது. பரீட்சையில் நல்ல மார்க் வாங்குவதற்கும் உளவு பார்ப்பதற்கும் எந்த சந்தர்ப்பமும் சம்பந்தமும் இல்லை என்று அவர்கள் புரிந்து கொண்டது மிக தாமதமாகத்தான். எந்த நாட்டிலும் அரசாங்கம் அரசியல்வாதிகளுக்கு அதி புத்திசாலிகள் என்றால் ஆகாது. இதனால் அப்போதைய அமெரிக்க ஆட்சியாளர்கள் டொனோவன் மற்றும் ஓ எஸ் எஸ் அமைப்பை நினைத்து கொஞ்சம் கவலைப்பட்டார்கள். அவர்களுக்கு கூடுதல் அதிகாரங்களை வழங்க தய தயங்கினார்கள். காரணம், ஓ எஸ் எஸ் அமைப்புக்கு அதிக சுதந்திரம் கொடுத்தால் நாளைக்கு அவர்கள் அரசாங்கத்தை கட்டுப்படுத்தும் அளவுக்கு வளர்ந்து விடுவார்கள் என்று ஆட்சியாளர்களுக்கு தயக்கம். இதனால் பெரும்பாலான அதிகாரிகள் கொஞ்சம் நடுக்கத்துடன் தான் உளவுத்துறை வளர்ச்சியை கவனித்துக் கொண்டிருந்தார்கள்.
இந்த நேரத்தில் இரண்டாம் உலகப் போர் முடிந்தது, இதுதான் சாக்கு என்று ஓ எஸ் எஸ் அமைப்பை கலைத்து விட்டார்கள். அதன் பொறுப்புகளை உள்நாட்டு அமைப்புகளை மேற்கொள்ளும் என்று அறிவிக்கப்பட்டு விட்டது. இந்த ஆட்சியாளர்களுக்கு புத்தியே வராதா என்று தலையில் அடித்து கொண்டார் டொனோவன். போர் முடிந்ததும் அமெரிக்காவுக்கு வரக்கூடிய அபாயங்கள் எல்லாம் முடிந்து விட்டது என்று யார் சொன்னது? எந்நேரமும் எச்சரிக்கையாக இருப்பதுதானே நாட்டின் பாதுகாப்புக்கு நல்லது. இனி அடாவடி கோட்டை தொடரும். அடி நான்கு அடுத்து நாளை வெளியாகும் என்றதை மிகவும் வினயமாக தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய இந்த அடாவடி கோட்டை அமெரிக்க உளவுத்துறை சிஐஏயின் வரலாறை படிப்பவர்கள் உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய பதிவெண்கள் போட்டால் எமக்கும் அது உதவியாக இருக்கும். போடுபவர்கள் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி அவர்களை வாசிக்க பண்ணுங்கள். ஆகையினால் இத்துடன் நான் இதிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் நாளை அடாவடி நாளில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். வணக்கம்.